வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் கும்பகோணம் சாரங்கபாணி திருக்கோவில். கும்பகோணம் ரயில் நிலையத்தில் இருந்து மேற்கே இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் அமைந்துள்ளது. தஞ்சை தரணியில் இத்தலம் தனிப்பெருமை வாய்ந்தது. மூலவர் சாரங்கபாணி, தாயார் கோமளவள்ளி, தீர்த்தம் ஹேம புஷ்கரணி, காவேரி நதி அரசலாறு, விமானம் வைதீக விமானம். மங்களாசாசனம் ஸ்ரீ ஆண்டாள், பெரியாழ்வார், திருமழிசையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார். தல சிறப்புகள். பெருமாளின் மங்களாசாசனம் பெற்ற நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் இது பன்னெண்டாவது திவ்ய தேசம் ஆகும். இத்தல பெருமாள் வைதீக விமானத்தின் கீழ் கிழக்கு நோக்கி சயன திருக்கோலத்தில் அருள் புரிகின்றார். திவ்ய தேசங்களில் ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை பதினோரு ஆழ்வார்களும், திருப்பதி வெங்கடாஜலபதியை பத்து ஆழ்வார்களும் மங்களாசாசனம் செய்தனர். நூத்தி எட்டு திருப்பதிகளில் அதிக ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட தலங்கள் இவை இரண்டு மட்டுமே. இதற்கு அடுத்து கும்பகோணம் சாரங்கபாணி கோயிலே ஏழு ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்டிருக்கிறது. கோவில் அமைப்பு. இக்கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. மூலஸ்தானத்தில் ஹேமரிஷி புத்திரியான கோமளவள்ளி மற்றும் மகாலட்சுமியுடன் பெருமாள் அருள்பாலிக்கிறார். நாபியில் பிரம்மா, தலைப்பகுதியில் சூரியன் உள்ளனர். சுவாமியின் கருவறையை சுற்றி நரசிம்ம அவதார சிலைகள் மிக அருமையாக செதுக்கப்பட்டுள்ளன. தாயாரை மணந்து கொள்ள இத்தலத்திற்கு சாரங்கபாணி தேரில் வந்தார். எனவே சுவாமி சன்னதி தேர் அமைப்பில் இருக்கிறது. தேரின் இருபுறங்களிலும் உத்தராயண தட்சிணாயன வாசல்கள் உள்ளன. தேர் சக்கரம் பிரம்மாண்டமாகவும் சுற்றுப்புற சுவர்களில் அழகிய சிலைகளும் வடிவமைக்கப்பட்டுள்ளன. பதினோரு நிலைகளுடைய இது நூத்தி எண்பது அடி உயரம் கொண்டது. இத்தலத்து தேரும் விசேஷமானது. சித்திரத்தேர் எனப்படும் இந்த தேரின் அமைப்பை புகழ்ந்து திருமங்கையாழ்வார் பாடியுள்ளார்.
கருவறைக்கு முன்பாக சந்தான கிருஷ்ணன் அருள்பாலிக்கிறார். இவரை வணங்கினால் நினைத்தது நடக்கும். பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்து வஸ்திரம் சாற்றி வழிபடுகின்றனர். கும்பகோணம் சாரங்கபாணி பெருமாளுக்கு பைத்தம்பருப்பு வெல்லம் நெய் கொண்டு தயாரித்து படைக்கும் நெய்வேத்தியத்தின் பெயர் கும்மாயம். பொதுவாக அனைத்து வைணவ தலங்களிலும் பெருமாள் தன்னுடைய கரங்களில் சங்கு மற்றும் சக்கரத்தை ஏந்தியபடித்தான் காட்சி தருவார். ஆனால் சாரங்கபாணி ஆலயத்தில் உள்ள இறைவன் தன்னுடைய கரங்களில் சார்ங்கம் என்னும் வில்லை வைத்திருக்கிறார். மூலஸ்தானத்தில் இருக்கும் மூலவர் உற்சவர் இருவருமே கையில் வில் வைத்திருப்பது சிறப்புக்குரிய அம்சமாகும். சாரங்கம் என்ற வில்லை வைத்திருப்பதனாலேயே இத்தல இறைவன் சாரங்கபாணி என்று அழைக்கப்படுகிறார். திருமலை பற்றி பன்னெண்டு ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்த பாடலே நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்ற நூலாக தொகுக்கப்பட்டு உள்ளன. அந்த நூல் கிடைக்க வழி செய்தவர் இத்தல பெருமாள் ஆவார். நாதமுனி என்பவர் இத்தல இறைவனை தரிசிக்க வந்தார். அப்போது சில பக்தர்கள் சுவாமியின் பெருமையை ஓராயிரத்துள் இப்பத்தும் என்று சொல்லி பாடினார். அதை கேட்டு இன்னும் ஆயிரம் பாடல்கள் உள்ளதா என்று வியந்த நாதமுனி மீதி பாடல்களையும் பாடும்படி கேட்டார். ஆனால் அவர்களுக்கு தெரியவில்லை. இந்த நிலையில் நாதமுனியின் கனவில் தோன்றிய பெருமாள் ஆழ்வார் திருநகரி சென்று நம்மாழ்வாரை வணங்கினால் மீதி பாடல்கள் கிடைக்கும் என்றார். ஆனால் வந்த இடத்தில் ஆயிரம் பாடல்களுக்கு பதிலாக நாலாயிரம் பாடல்கள் கிடைத்தன. அந்த தொகுப்பு தான் நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்ற நூல். சொர்க்கவாசல் இல்லை. திவ்ய தேசங்கள் என்று அழைக்கப்படும் நூத்தி எட்டு ஆலயங்களில் பெரும்பாலானவற்றில் சொர்க்கவாசல் இருக்கும். ஆனால் சாரங்கபாணி ஆலயத்தில் சொர்க்கவாசல் இல்லை. இத்தல இறைவன் நேராக வைகுண்டத்தில் இருந்து இங்கு வந்தார். எனவே இத்தல இறைவனை வணங்கினாலே முக்தி கிடைத்துவிடும் என்பதால் தனியாக சொர்க்கவாசல் இல்லை என்று காரணம் கூறப்படுகிறது. தை முதல் ஆனி மாதம் வரை உத்தராயண வாசல் வழியாகவும், ஆடி முதல் மார்கழி மாதம் வரை தட்சிணாயன வாசல் வழியாகவும் இறைவனை தரிசிக்க செல்ல வேண்டும். இரண்டில் ஏதாவது ஒரு வாசல்தான் திறந்திருக்கும்.
பக்தனுக்கு திதி கொடுத்த பரந்தாமன். இத்தல சாரங்கபாணியின் மீது அதீத பக்தி கொண்டவர் லட்சுமி நாராயணசாமி என்னும் பக்தர். இந்த ஆலயத்தின் கோபுரத்தை கட்டியவர் இவர்தான். தன்னுடைய இறுதி காலம் வரை இறைவனுக்கு சேவை செய்தார். ஆனால் அவருக்கு பிள்ளைகள் இல்லை. ஒரு தீபாவளி நாளில் லட்சுமி நாராயணசாமி இறைவனடி சேர்ந்தார். இறந்த பெற்றோருக்கு பிள்ளைகள் திதி கொடுக்காவிட்டால் அவர்கள் நரகத்திற்கு செல்ல நேரிடும். எனவே தன்னுடைய பக்தனுக்கு தானே மகனாக இருந்து திதி கொடுத்தார் சாரங்கபாணி என்று தல வரலாறு சொல்கிறது. தீபாவளியன்று உச்சி காலத்தில் தன் பக்தருக்கு சாரங்கபாணி திதி கொடுக்கும் நிகழ்ச்சி இப்போதும் நடக்கிறது. ஆனால் இதனை பார்ப்பதற்கு பக்தர்களுக்கு அனுமதி கிடையாது. வீட்டு மாப்பிள்ளை. இத்தலம் கோமளவள்ளி தாயாரின் பிறந்த வீடு ஆகும். அவரை திருமணம் செய்து கொண்ட திருமால் இங்கு வீட்டோடு மாப்பிள்ளையாக இருப்பதாக ஐதீகம். எனவே இங்கு தாயாருக்கே முக்கியத்துவம் தரப்படுகிறது. பொதுவாக சுவாமி சன்னதியில் செய்யப்படும் கோமாதா பூஜையை இந்த ஆலயத்தில் கோமளவள்ளி தாயார் சன்னதியில் முன்பாக நடத்தப்படுகின்றன. அதன் பிறகே சுவாமி சன்னதியில் கோபூஜை நடைபெறும். தாயாரை வணங்கிய பிறகே பெருமாளை தரிசனம் செய்ய வேண்டும் என்பது பொதுவான விதி இருப்பதால் அதற்கு ஏற்றாற்போல் தாயார் சன்னதிக்கு சென்ற பிறகே இறைவனின் சன்னதிக்கு செல்லும் வகையில் ஆலய வடிவமைப்பு செய்யப்பட்டிருக்கிறது. பாதாள சீனிவாசன். இத்தல இறைவியான கோமளவள்ளி தாயாரை திருமணம் செய்வதற்காக பூலோகம் வந்தார் திருமால். தாயாரிடம் விளையாட நினைத்து பூமிக்கு அடியில் சென்று ஒளிந்து கொண்டார். எங்கு தேடியும் திருமாலை காணாததால் தாயார் கலக்கம் அடைந்தார். கொஞ்ச நேரம் கண்ணாம்பூச்சி விளையாட்டுக்கு பிறகு அவர் முன் தோன்றிய பெருமாள் தாயாரை மணந்து கொண்டார். திருமால் ஒளிந்த இடம் பாதாள சீனிவாசர் சன்னதி என்ற பெயரில் இந்த ஆலயத்தில் இருக்கிறது. அதேபோல் திருமணத்திற்கு பிறகு மேடான பகுதியில் நின்ற சீனிவாசர் மேட்டு சீனிவாசர் என்ற பெயரில் தாயாருடன் தனி சன்னதியில் அருள்கிறார். ஒவ்வொருவரின் வாழ்வும் இல்லறத்தை தழுவிய பின்பே மேன்மை பெறும் என்ற தத்துவத்தை இந்த அமைப்பு உணர்த்துவதாக சொல்கிறது.
பெருமாள் படுத்தபடி இருக்கும் சயனம் என்னும் நிலைக்கு பல்வேறு பெயர்கள் உண்டு. அதில் ஒரு சயனம் உத்தான சயனம் ஆகும். சாரங்கபாணி ஆலயத்திற்கு வந்த திருமழிசை ஆழ்வார் இத்தல இறைவனை வணங்கி மங்களாசாசனம் செய்தார். அப்போது அவர் நடந்து திரிந்ததால் கால்கள் வலிக்கிறது என்பதற்காகவா பள்ளி கொண்டிருக்கிறாய் என்ற பொருளில் பாடினார். அதை கேட்ட பெருமாள் எழ முயன்றார். உடனே திருமழிசை ஆழ்வார் அப்படியே காட்சி தா என்று கேட்க இறைவனும் அப்படியே அருளினார். படுத்தபடி சற்றே தலையை தூக்கி எழ முயலும் கோலத்தில் இங்கு இறைவன் அருள்கிறார். இந்த கோலத்திற்கு உத்தான சயனம் என்று பெயர். திவ்ய தேசம் தெரியும், அதென்ன உபய பிரதான திவ்ய தேசம் என்கிறார்களா? இதற்கான விளக்கம் இதுதான். திவ்ய தேசங்களில் மூலவர் மட்டுமே பிரதானம் பெற்றிருப்பார். அவருக்கே பூஜையின் போது அனைத்து அலங்காரங்களும் செய்யப்படும். ஆனால் இக்கோயிலில் உற்சவருக்கு மூலவருக்கான மரியாதைகள் செய்யப்படுகிறது. அதாவது உற்சவர் மூலவரின் பொறுப்பில் இருந்து உபயமாக செயல்படுபவராக இருக்கிறார். எனவே இத்தலம் உபய பிரதான திவ்ய தேசம் எனப்படுகிறது. இங்கு புண்ணிய பூமியாக கும்பகோண பகுதியில் தவம் இருந்தார். இங்குள்ள ஹேம புஷ்கரணியில் தாமரை மலரில் லட்சுமி அவதரித்தாள். அவளுக்கு கோமளவள்ளி என பெயரிட்டு வளர்த்து திருமாலுக்கு மணம் முடித்து கொடுத்தார். பெருமாள் சாரங்கம் என்னும் வில்லேந்தி வந்ததால் சாரங்கபாணி எனப்பட்டது. இவ்வூரை தாயாரின் அவதாரத்தலம் என்கிறார்கள். பெருமாளின் அழகிய பெரிய சித்திரை தேர் உலக பிரசித்தி பெற்றது. பெருமாள் சன்னதியை தேர் சக்கரங்களுடன் கருங்கல்லால் கட்டப்பட்டிருக்கிறது. மகேந்திர பல்லவனால் கட்டப்பட்ட மண்டபம் உள்ளது. மேட்டு சீனிவாசன், ராமர் தேசிகன் மற்றும் பல சன்னதிகள் உள்ளன.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.